மாலை நேரம் அனுபவியுங்கள். பிராண்டி, சீக்கிரம். மன்னிக்கவும் ஜூலி. ஹம் பிரியான் விசித்திரமாக இருக்கிறார். ஓ, என்ன நடக்கிறது? அது சிரிப்பாக இல்லை. ஆ, இது சல்பர். இது ஒரு சின்ன லாலிபாப். இது ருசியாய் உள்ளது.
இது சுவையானது.
ஓ, இது நான் இதை முயற்சிக்க விரும்புகிறேன். ஓ ஓ, சரியாக மூக்கின் மேல். பிரிட்னி, அது சுவையானது இல்லை. சரி, எனக்கு ஓ ஓ, அதை வாசிக்க முடியாது. அந்த வாசனை என்ன? லாலிபாப்ல இருந்து. ஓ இல்லை, நீல நிற புளிய சீஸ். நீ ஏ ஆக இல்லாமல் இருக்கிறாய் தோழா. ஆமாம், நிச்சயமாக. அஃது அர்ச்சிகரம். நான் இனி முடியவில்லை. ஜூலி, நீ எல்லாவற்றையும் சாப்பிட வேண்டும். நாங்கள் ஒரு சவாலில் இருக்கிறோம், மறந்து விட்டாயா? நான் இந்த நாட்டமுள்ள சீஸை முடிக்கிறேன். ஆஃப். ஓ, நல்ல வேலை. மீண்டும் என்னுடனே போயிருக்க முடியாது, மன்னிக்கவும். பிரிட்னி, என் நாற்றமிக்க சீஸ் பொங்கி உங்களிடம் வாழ்த்துக்களை அனுப்புகிறது. நீ ரொம்பவே சீரியஸா? இது என்னுடைய முறை ஹல்க் போல் லாலிபாப் சாப்பிடுவதற்கு.
ஜூலி, மாறி போவோம். இப்போது இதை திறப்போம்.
ஸ்பிரிங்கிள்ஸ். எனக்கு மாப்ளி கண்கள் மற்றும் ஸ்பிரிங்கிள்ஸ் உள்ளன.
நச்சு உருவம் ஸ்ப்ரேயும். அவர் உள்ளே இருக்கிறார்.
பிரிட்னி, நாம் தொடங்கலாம்.
அவன் தோற்றையை நான் முயற்சிக்க விரும்புகின்றேன். எஸ், ஒரு பந்து மிகவும் சுவையாக உள்ளது. இதை என்னுடைய உதடுகளில் பயன்படுத்துவோம். எவ்வளவு அழகாக உள்ளது. எனக்கு நீல உதடுகள் இருப்பதற்காக அருமை. ஜூலி, இந்த காற்று முத்தம் உனக்காக.
தொடர்வோம். சில தூவிச்சாரல்கள்.
சரி, உனக்கு பிடித்ததாக இருந்தது. என்னளவுக்கு நீடித்தது என சொல்லுங்கள்.
ஓ, அது அம்சானம். சரி, இப்போது அதை முயற்சிக்க நேரம். கிண்ணத்தை திறந்து எல்லாவற்றையும் ஒரு தட்டில ஊற்றி எல்லாவற்றையும் முயற்சிக்கிறேன். நான் என் உதட்டுகளை ஸ்பிரிங்கிள்களில் மூழ்க வைக்கப் போகிறேன். ஜூலி, இதை பார்த்து என் உதடு முழுவதும் நீளமாக்கிவிட்டது.
வெற்றி பெற்றார்.
நான் அதை மெர்க்லிக்ஸ்ட் விரைவில் முயற்சிக்க விரும்புகிறேன்.
ஆஹா, அருமை.
இது இனிமையானது. மேரி, சுவையாக இருக்கிறது. ஹவுலோ, உன் முறை. ஆமாம், இந்த குளிர்ச்சியான ஜெல்லி கண்களை விரைவில் முயற்சிக்க விரும்புகிறேன். அவை மிகுந்த நகைச்சுவையாக உள்ளன. நான் கண்டிப்பாக க்ளூவில் அழகாக இருக்கிறேன்.
பலமுதஸ் நம் தட்டில் ஸ்பிரிங்கிள்ஸ்.
அப்பா, அந்த முத்துக்களை பாருங்கள். உங்கள் மர்மலேட் ஐஸை கொஞ்சம் இறுக்கி எடுக்க மட்டுமே உள்ளது. இது சொல்வதற்கு நிஜமாகவே இல்லை. அதை உடனே முயற்சி செய்ய விரும்புகிறேன்.
ஓ,
உள்ளே மிகவும் ருசியான பாரி ஜாம் இருக்கிறது. அருமை. இப்போ உள்ளே என்னன்னு பார்க்கலாம். அங்கே நீல கண்ணி பலம் நறுமண கொண்ட ஜூஸ் உள்ளது. நான் அதை நேசிக்கிறேன். எல்லாவற்றையும் குடிக்க விரும்புகிறேன். பிரிட்னி, தொடர்வோம். பிரிட்னி, நீ ஏற்கனவே முதல் ஒன்றை திறந்து விட்டாய். இப்போது என்னுடைய திரட்சோணன். ஈ, இது என்ன? ஒரு கழிப்பறையா? ஒரு கழிப்பறை மற்றும் லாலிபாப். அது விசித்திரமாக இருக்கிறது. அடியில் தூள் உள்ளதா? ம்ம், அது ஒரு சுவையாக இருக்கிறது. சுபா சப்ஸை நீல தூளில் மூழ்க விடலாம். அது அபாரமாக தெரிகிறது. சரி, சற்றே அருந்தி பார்ப்போம். எவ்வளவு அருமை! ஹூம், பொடி கொஞ்சம் புளிப்பாகவும் சுவையாகவும் இருக்கிறது. ஓ, நானும் முயற்சி செய்யலாமா? ஏய், நீக்கு தாகமாக இருக்கிறாய்.
அப்படியானால் உண்மையில் யார் நல்ல வேலை செய்தார்கள்?
ஓ ஓ, உள்ளே நீல வம்மீஸ் இருக்கிறதே. அவை புளிப்பு ஜெல்லுடன் சேர்ந்தே சாப்பிட வேண்டும்.
நீ சின்ன
இது ரொம்ப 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 புளிப்பு, ஆனால் சுவையாக உள்ளது. இனிப்பு ஜெல்லி இதற்கு சரியானதாக இருக்கும். ஒன்றாக சேர்ந்து பார்ப்போம். மனநிலை அற்புதம்.
என்ன? நான் அவரை காதலிக்கிறேன்.
புளிப்பாக இருக்கிறது.
செய்யாதீர்கள்.
அப்படிதான் புளிப்பு. என்ன ஜூலி, உன் ஜெல் சிலவை லாலிபாப் மீது பிழியலாமா? சரி, உண்மையிலா? நன்றி பிரிட்னி. புளிப்படி மற்றும் ஜெல் சேர்ந்து ரொம்ப சுவையாக இருக்கும். நான் அதை முயற்சிக்கணும். வாவ், இது எவ்வளவு புளிப்பு! எனக்கு மிக பிடிக்கும். எனக்கு இதுவரை சாப்பிட்ட மிக சிறந்த இனிப்பு இது.
ஆஹா, கங்காரி இருக்கிறது. அதை திறப்போம். பாப்ஸ், நீ நியூஜினடே சோர்கோல் உள்ளே இருக்கிறது.
பாலிபோனிக் இருக்கலை.
ஓ பிரிட்னி, உனக்கு
என்னவாக இருக்கும் பார்ப்போம்.
என்கிற ஒரு குண்டு இருக்குது. எவ்வளவு அருவருப்பானது!
உணவு எங்கே அந்த வலுவான சத்தம்?
என் கையில் வெடிக்கக்கூடாது என நம்புகிறேன்.
இதை நான் இதனால் என்ன செய்ய வேண்டும்?
ஏ டி மோல் கீழே இழுத்து பாருங்கள். அது வெடிக்காமல் இருக்க பிரார்த்திக்கிறேன். சரி, முயற்சி செய்வோம். ஓ, நின்னு, அது வெடித்து விடவில்லை. ஹூம்.
ஓ my, நூறு. நான் இதை அழுத்தலாம். ஓ, அது ஷவர் ஸ்ப்ரே, கேண்டு அல்ல. இது என்ன? தயவு செய்து கூறினால் இது பகிர நாம் இல்ல. உங்கள் வண்டு மற்றும் லாலிபாப் சாப்பிடுங்கள். ஓ, முடிஞ்சதா? அப்படியே நான் இதை இப்போது தேவையில்லை. இந்த தாய்மார்கள்
அந்த இல்லை, ஒரு குண்டு.
அத்தமான குண்டு வெடிப்பு இல்ல. அதுவும் ஆச்சரியமே. என செய்யே, இது சாதாரண ஸ்ப்ரேயா?
ஓ, ஐஸ்கிரீம் விழுந்து விட்டது.
என் கை.
நான் இதை மீண்டும் செய்ய வேண்டும்.
இந்த முயற்சியை நான் உண்மையில் செய்ய விரும்பவில்லை. இது அருவருக்கிறது. நான் கொஞ்சம் முயற்சி செய்வேன். சரி, நான் வலுவானவன். காத்திரு. ஓ, இது ஸ்னிக் பாப், சுவையாக இருக்கிறது. எனக்கு பிடிச்சிருக்கிறது. M M M M M. காத்திரு, இப்படி என்ன முடியாது.
நான் முழு லாலிபாப் சாப்பிட்டேன். அது எல்லாம் முடிஞ்சு போச்சு.
எனக்கு இன்னொரு பால் வேண்டும்.
இதுவே.
எப்ப சொன்னீங்க?
பிரிய பிரிட்னி.
இது கொடுமை.
இல்லை, நான் இதை செய்ய மாட்டேன். தயவு செய்து. ஓ, அது வேப்ப மிகுந்தது. இரு, பாரு பிரிட்டனி, நான் உனக்கு ஒரு கெமிப்பிடிக்கு காட்டுகிறேன். பாரு, எனக்கு இரண்டு லாலிபாப்புகள் இருக்கின்றன. ஒழியலாமே ஆடு. நான் ஒன்றை மறைந்தால் என்ன சொல்லுவாய்? வயா, அதுதான். ஆ அஃக், நான் எனக்காக செய்தேன். ஓ, அது என்ன? இப்போது நான் இன்னொரு லாலிபாப் மறையச் செய்கிறேன். பாருங்கள், எதுவுமே இல்லை. ஐயோ, என் ஐஸ்கிரீம் கான். நான் உன்னை அடையும். ஓய் மொழி. ஜூலி, இது யார்? எங்கே? உன் பின்னால்.
அப்படின்னா எனக்கு தெரியாது. இது நீங்களா? உன் உணவை சாப்பிடு. நான் தொப்பியை எடுப்பேன். பை பை குழந்தை.
பிட்னி, கல் காகிதம் கத்திரி உத்தரவு உறுதி செய்க. ஓ இல்லை, நான் தோற்றுவிட்டேன். என்னிடம் என்ன இருக்கிறது என கண்டறிவோம். லேகோ, இது எனக்கு ஏன் தேவைப்படுகிறது? ஓர் நிமிஷம். இது சாக்லேட்டால் செய்யப்பட்டது. எவ்வளவு ருசியாக உள்ளது. எனக்கு இவற்றில் பிடிக்கும். இப்போது நான் இதை சேர்த்து வைத்து அதை பரிசோதிக்க முடியும். காத்திரு, இப்போது நான் எனக்கென ஒரு கோட்டை கட்டிக்கொள்ள முடியும். நான் ஒரு அழகான லெகோ கோட்டை பெற்றுக்கொள்ளப் போகிறேன். அது சாக்லேட் மணக்கிறது. இப்படிப்பட்டதை யாரும் எப்போதும் கண்டிருக்க மாட்டார்கள்.
பிரிட்னி, நம்பவே முடியல.
கோட்டை அழகாக உள்ளது. நான் அதை நேர்த்தியாக செய்தேன் என எனக்கு தெரியுது. அதை சாப்பிட சாமர்த்தியம் கூட இல்லை. ஆனாலும் எனக்கு என் மீது பெருமை.
ஜூலி, அதை தொடாதே. நீங்களுடையது திற.
சரி, டொரிட்டோஸ் வாங்கிக்கோ. ஆஹா, மு முயற்சிகளை.
ஹலோ, எப்படி இருக்கீங்க?
ஆஹா, நிறுத்து. சரி, இது மிக அருமை இருக்கும். முழு கோபுரத்தையும் ஒரே முறையில் சாப்பிடப் போகிறேன்.
பாரு பிரிட்னி.
சரி, இப்போ முயற்சிப்போம். நான் அவற்றையெல்லாம் ஒரே நேரத்துல உண்மையிலேயே சாப்பிட்டுட்டேனா? ஓ, ஆஹா.
ஓ, ஏதோ தவறு நடக்குது. முதுகில் எரியும் உணர்வு வருகிறது. என் வாயை மூட முடியவில்லை.
ஆ, யார்? ஓ, ஓ, இல்ல இல்ல ஜூலி, என்கிட்ட ஒரு சிறிய விஷயம் இருக்கு.
அது நெருப்பை அமைதிப்படுத்தப் போகிறேன். ஓ, நான் உங்களுக்கு உதவினேன். உங்களுடைய நுனிப்புண்டி செவி பாப்பு அருமையானது. ஓ, என்னுடைய அற்புதமான அரண்மனை அது உருகியது. இதற்கு பதில் நீங்க தான்.
பாவம் ஜூலி.
ஆனால் இது மிகவும் மகிழ்ச்சியானது.
நீ அத
என்னடா இது?
உன்னிடம் சாவி இருக்க வேண்டும். என்னிடம் என்ன இருக்கிறேன் பார்க்கலாம். எனக்கு சில இனிப்பு பொருட்கள் கிடைத்தது. ஓ, நீங்க பகிர்ந்து கொள்ள முடியுமா? தயவு செய்து. என்ன கடினம். உங்களுக்கே சேமிப்புகள் உண்டு. அருமை, அது அருமை. கடினம்.
நீங்க முக்கியத்தை குறித்து பேசுகிறீர்கள். நன்றி. என்னவென நம்புகிறேன். ஆயோ, இது மிகவும் ஏழையா இருக்கிறாய். ஓஹா, தைரியமாக இருக்கணும். கேடு இல்ல.
இல்ல, எனக்கு அது பிடிக்கும். ஆனால்
என் தொண்டை ஏறுகிறது.
என்னிடம் ஒரு அற்புதமான எண்ணம் உள்ளது. மார்ஷ்மெல்லோக்களை வறுக்க வேண்டிய நேரம் வந்துவிட்டது. சுவையாக இருக்கிறது. ஓ நிக்கோல், நாம மைக்குக்கு உதவ வேண்டும். என்னுடைய பாதுகாப்பு பெட்டிக்கு உனக்கு சாவி இருக்கிறதா? ஓ ஆமாம்.
அழகான
அரைந்ததொரு தலை. ஓ,
என் கைக்கு என்ன ஆகிறது?
அதில் ஏதோ ஒன்று உள்ளது.
யாராவது கெல்லியை மூடுங்கள்.
ஓ, இரண்டு பிறை. ஓ பிரிட்னி, எனக்கு உதவிக்கரம் அளிக்க முடியுமா? சரி மைக், நான்கு நேரத்தில் நெருப்பு அணைப்போம். அது மிகவும் நல்லது. நன்றி பிரிட்னி. மேன்மை.
நீங்கள் இங்கே வாசிக்க வேண்டும்.
ஒரொன்று மட்டும் மீதம் உள்ளது. சரியாக இருக்கு.
ஓ,
ஏன்
நீ பொருந்தும் பெண்ணே. வாவ், என்ன ஒரு அருமையான பாதுகாப்பு. முதல் நான் போகலாமா? நன்றி நண்பர்களே. இந்த முறை என்ன இருக்கிறது என்று ஆச்சரியமாக இருக்கிறது. பார்க்கலாம். ஓ இல்லையோ, துர்மணமான வெங்காயம். இது பயங்கரமாக இருக்கிறது. அதை வைக்க பிரிட்னி, இது சிக்கி நாற்றம் வருகிறது. நான் இதை சாப்பிட மாட்டேன். எப்படியும் இல்ல மருந்து, எப்படியும் இல்ல. நியமப்படி விளையாடணும், சரியா? அந்த மாதிரி வெறுப்பாக இருக்கு.
ரோஸ், நான் முடியாது. இது ஒரு கியாடுமை கனவு. இந்த வெங்காயங்களில் இருந்து ஆழத் தோன்றுகிறது. ஓ, என் மஸ்காரா.
பரவாயில்லை, நீ இன்னும் அழகானவள். இப்போது அதை திறக்க எனக்கான நேரம் வந்துள்ளது.
சரி, நானும் அதை சீர் செய்து விட்டேன்.
கேண்டி பார் எனக்கு பிடிக்கும். அது ஒரு அருமையானது. என்ன? ஹலோ ரூபி,
நீங்கள் பகிர விரும்புகிறீர்களா?
என்ன, நீ பகிர விரும்புகிறாயா? என்னை பற்றி என்ன?
உங்களுக்கு
நான் அவரை மன்னிக்கிறேன்.
யக்கர், இது எனது.
மற்றும் நான் போகின்றேன்.
அதை சாப்பிட.
அதுதான் எதி.
பிரியா,
என்னிட்ட ஒரு
மற்றும் சில குச்சிகள். இது எல்லாம் உனக்காக தான் பிரிட்னி. சரி, என்னிடம் உள்ளது என்ன? ஒரு பிளாஸ்டர்.
அப்போ நான் என்ன செய்யணும்?
இது கொஞ்சம் விசித்திரமாக இருக்கு.
அது விபத்தாக இருந்தது. ஓ,
மன்னிக்கவும், தைரியசாலி நானே.
நீங்களா?
நன்றி.
என்னை அணுகு, எனக்கு கத்தி இருக்கிறது.
ஆமாம், அருமை. இது விருது நாள். நான் மேலும் விருதுகளை விரும்புகிறேன்.
சாக்லேட் விரும்புகிறேன்.
வாவ், அருமை. நான் சம்மதிக்கிறேன். என் கனவு நனவாகியது. ஓ நிக்கோல், நிறுத்து. எனக்கும் ஒரு உத்தி உண்டு. என்ன?
எனக்கு மிகவும்
இல்லையா?
என்ன மாயாஜாலம்?
அது மீண்டும் நான் தான். என்னம்னு நான். அது விசித்திரம்தான்.
பெண்களின் சில வெங்காயங்களுக்கு உங்களை ஒப்படையுங்கள்.
தயவு செய்து உங்களுக்கே உதவி செய்க. நீங்கள் இதை சாப்பிடணும். சரி, ஆமா, சரி.
அழகான யோசனை இல்ல?
அல்ல வேலை பிரெட். ஐந்துக்கு ஐந்து.
நான்
ஆப்ல காகிதம் கத்தி விளையாடலாம். நான் வெற்றி பெற்றேன். அதனால் நான் முதலில் செல்வேன். இந்த முறை எனக்கு அதிர்ஷ்டம் எனக்குள் வருவதாக நம்புகிறேன். வாவ், எனக்கு ஐஸ்கிரீம் கிடைக்கிறது. இது அற்புதமாக இருக்கிறது. ஓ,
அதுவா? எனக்கும் வேண்டும்.
ஏ, யாரும் பார்க்காத போது நான் என் செலவை திறக்கப் போகிறேன்.
அது போலத்தான் தெரிகிறது.
என்ன உணவு இருந்தது? சரி, அதை நான் முயற்சிக்க வேண்டியிருக்கும். ஊ ஓ மனிதா, அது நல்லா இல்ல. ஹே மைக், உன் முறை சொல்லு.
ஜெய், பார்க்கலாம்.
எதற்காக பயன்படுத்தப்பட்டது?
இங்கே மூணு பேனா இருக்கிறது. அருமை. அது மந்திரமாம் போல. எனக்கு ஒரு பிரதிபலமான யோசனை வந்திருக்கிறது. இதை முழு வலுமூச்சில் இயக்கி ஐஸ்கிரீம் வரைந்தால் எப்படி இருக்கும்? அதிர்ச்சி. பிரிட்னி மிகவும் பொறாமையாக இருப்பார். நாம் அதை சில நிறங்கள் கொண்டு கொஞ்சம் பழுப்பு நிறமாக குதிர்த்து விடலாம்.
போர் வீரன் நான் தான்.
அருமை.
அது உண்மையா? வெறுங்காலி முடியாது.
தயவு செய்து. அண்ணே, நானும் பூனை உணவை சாப்பிட விரும்பவில்லை. ஆனால் எனக்கு ஒரு யோசனை வந்துள்ளது.
சாத்தியமே இல்லை.
நான் தனது மீள் புள்ளியாய் ஒரு பூனைக்குட்டியை விரைவில் வரையப் போகிறேன். அது மிகவும் அழகாக இருக்கும். ஆமாம், இன்னும் சில விவரங்கள்.
ஓ, என்னை ரொம்ப கவர்ந்தது.
அச்சா, பார்ப்போம்.
ஆமா,
ஹை செல்லமே, உனக்கே உதவிகரமாக இரு.
இது என்ன?
அதை சாப்பிட சுதந்திரம் உண்டு.
ஓ my God,
எனக்கு தெரியவில்லை. எனக்கு தெரியவில்லை.
சரி, கவலைப்படாதே.
சரி, இந்த மேற்றாட்டம் அருமையா இருக்குது. எம்ஓ, நான் முதலாளி. மேலும் எனக்கு வண்ணக்குள் இருக்கிறது.
நான் கடக்கிறேன். அற்புதம்.
நன்றி.
எனக்கு தெரியாது.
எழுந்திருங்கள் நண்பர்களே, அவற்றெல்லாம் எனதுதான். இதோ எனது சாப்ஸ்டிக்குகளும். அவற்றை பயன்படுத்த எப்படி என்று தெரியவில்லை. கிட்டத்தட்ட.
ஆமா.
ஆமா, வாங்க.
ஆமா. ஓ.
என்ன? என்னை அனுசரிக்க விடுமை. அதை பொறுக்கி என்னிடம் கொடு. பாரு, நீ ஊக்கங்களையும் ரோல்வையும் எடுத்துக்கொள். சரி, இப்போது நீ உங்கள் வாய் திறக்கணும்.
ஓ, நன்றி. அவை உண்மையில் ரொம்ப சுவையானவை. பிரிட்னி, நீ என்ன ஊட்டுவையா?
சரி, இதோ நாம போகிறோம்.
இதோ உங்களுக்கு.
ஓ, அது உண்மையிலேயே இப்போது வலிக்கிறது.
மன்னிக்கவும், மன்னிக்கவும்.
உன் விஷயத்தை திறந்து பாரு.
ஏ, அங்கே ஏதோ ருசியானது இருக்க வேண்டும்.
ஓ, உனக்கு காயமா? நான் நன்றாக இருக்கிறேன். இதை உண்ண வேண்டும் என்று சொல்லாதே.
நீங்கள் என்னை கேட்டீர்களா?
முடியாது. வா வா, தீர்க்க சக்தியுடன் இரு. சரி, சத்தியமாக எனக்கு பயமாக இருக்கின்றது.
என்ன செய்ய வேண்டும் என தெரியவில்லை.
இது அருவருப்பாக இருக்கிறது. உள்ளே முட்டாள்தனமானது. நம்மால் முடியும். என்னால் வாந்தி வருகிறது. அது ஒரு துயர கனவு போல உள்ளது. மிகவும் அருவருப்பாக இருக்கிறது. நான் முடித்து விட்டேன். அது செயல்படாது.
அது கடுமையாகி கிடக்கிறது. அதை என் கைகளால் முயற்சித்து பார்க்கிறேன். ஓ, என்ன சத்தம்!
இறங்கு. அவள் உண்மையில் அவைகளை தின்கிறாளா? நான் முடித்து விட்டேன். வா நிகோல்.
என்ன?
சரி, உள்ளே என்ன இருக்கிறது என்று பார்ப்போம். ஓ!